அக்கா, என்ன சாப்பிட வாங்கி கொடுங்களேன், பசிக்குது.
என்ன சாப்பிட்ற தம்பி? பிஸ்கெட் சாப்பிட்றியா?
சாப்பிடுவேன்க்கா.
சரி இரு, வாங்கிட்டு வரேன். இந்தாடா தம்பி, சாப்பிடு.
நன்றிக்கா.
இந்த பாப்பா எங்க போறான்? பிஸ்கெட் கூட பிரிச்சு சாப்பிடாம.
அப்பா இந்தாப்பா சாப்பிடுப்பா. அப்பா ரொம்ப பசியில இருப்பாப்பா, சாப்பிடுப்பா.
சாப்பிடுப்பா, சாப்பிடு.
அப்பா ஸ்கூலுக்கு போகணும் போல இருக்குப்பா, சேர்த்து விடுறியாப்பா?
உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? குழந்தையை பிச்சை எடுக்க வச்சு நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. கால் கை நல்லா தானே இருக்கு, உழைச்சு சாப்பிட வேண்டியது தானே.
அப்பா பார்த்துப்பா.
அடாம நாங்க கொளுத்து வேலை செய்யறவங்கம்மா. எங்களுக்கு வீடெல்லாம் கிடையாது, ரோட்ல தான் படுப்போம். அந்த மாதிரி ஒரு நாள் படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது குடிச்சிட்டு வந்து ஒருத்தன் கார்ல ஏத்திட்டாம்மா. என் பொண்டாட்டி இறந்துட்டா. எனக்கு கால் போயிடுச்சுமா. எனக்கு என் புள்ள ஸ்கூலுக்கு போகணும்னு நினைக்குது, ஆனா என்னால சேர்த்து விட முடியல. என் புள்ள தான் பாத்துக்குது. என்னால எங்கேயோ போக முடியல, வர ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
சரிங்க, தெரியாம பேசிட்டேன்.
இல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கூட வாங்க, உங்களுக்கும் வேலை வாங்கி கொடுத்துட்டு பையனையும் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுறேன். இந்த நிலைமையில உங்களை இப்படியே விட்டுட்டு என்னால போக முடியாது.
அப்பா அவங்க கூட போயிடலாம்ப்பா. வாப்பா, எனக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசையா இருக்குப்பா.
அம்மா, நாங்க வர்றதுனால உனக்கு ஏதாவது கஷ்டமா இருக்க போதுமா?
இந்த நிலைமையில உங்களை விட்டுட்டு போக மனசு வர மாட்டேங்குது, அதனாலதான்.
சில நல்லவங்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க.